கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆவியானவர் இந்த நாளிலும் நம்மை எழுப்பி அவருடைய பரிசுத்த வேத எழுத்துக்களை இந்த காலை வேளையில் சிந்திப்பதற்கு, தியானிப்பதற்கு நமக்கு நல்ல பலத்தை கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு மகத்தான சத்தியத்தை நாம் தியானிக்க போகிறோம். என்னவென்றால், நாம் நம்மை ஆண்டவர் எந்த மந்தைக்குள் அனுப்பியிருக்கிறார்? மந்தை மனுஷீக மந்தை, ஆத்மீக மந்தை. மனுஷீக மந்தை என்பது கூலிக்காக மேய்க்கிற ஒரு மந்தை. ஆத்மீக மந்தை என்பது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்லதொரு பலனை பெற வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்தோடு மேய்க்கிற ஒரு மந்தை. இந்த இரண்டு மந்தையை மேய்ப்பவர்களுமே மேய்ப்பர்கள் என்றுதான் அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் மேய்ப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அநேக உபத்திரவங்கள், அநேக கஷ்டங்கள், துன்பங்கள் இவைகளெல்லாம் மந்தையை மேய்ப்பவர்களுக்கு வரும். ஆனால் கூலிக்கு மேய்க்கிறவன் தன் ஆத்மாவை மட்டுமே, அதை பற்றி மாத்திரமே சிந்திப்பானே, கவலைப்படுவானே தவிர தான் மேய்க்கிற மந்தையின் ஆடுகளின் நிலையை குறித்து கவலைப்பட மாட்டான். ஏனென்றால் அவன் கூலிக்கு மேய்க்கிறான். ஆனால் ஆத்மீகத்திலே ஒரு மந்தையை மேய்க்கிற மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுப்பான். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுப்பான் என்றுதான் யோவான் சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த மந்தையை கண்காணிக்கக்கூடிய பெரிய மேய்ப்பனாக நம்முடைய ஆண்டவர் கடந்து சென்று விட்டார். அவர் நம்மை ஒரு மேய்ப்பனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு கடந்து சென்று விட்டார். ஆடுகளாகிய நீங்களும் நானும் அந்த மந்தையில் எப்படி இருக்கிறோம்? அந்த மந்தைக்குள் நமக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை காணப்படுகிறதா? அல்லது அந்த மந்தையில் சேர்ந்த நாம் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறோமா, துயரப்பட்டு கொண்டிருக்கிறோமா என்பதை யோசிப்போம். வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். உபத்திரவப்படுகிற ஒரு அனுபவம் மந்தைக்கு அவசியம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று சொல்லுகிறார். யோபுவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அக்கினிப்பொறி மேலே பறக்கிறது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான் என்று யோபு பக்தன் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் படுகிற அனுபவங்கள் என்ன? 1 பேதுரு 1வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமாகையால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே நீங்கள் துக்கப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் மந்தையின் ஆடுகள் துன்பப்படுவதற்கு துக்கப்படுவதற்கு சாத்தியமுள்ளதாய் காணப்பட வேண்டும். அது அவர்கள் மேல் விழுந்த ஒரு பாரம் என்பதை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். நாம் சந்தோஷப்படுவதற்கு மாத்திரம் மந்தையில் இல்லாதபடி சில காலம் துன்பப்படுவதற்கும் நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், அப்போஸ்தலர் 20:28 இப்படி சொல்லுகிறது, உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினால் சம்பாதித்த தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிப்பாக வைத்த மந்தை முழுவதிலும் அந்த மந்தையை குறித்தும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்மை குறித்தும் நம்முடைய மந்தையை குறித்தும் அந்த மந்தையை மேய்ப்பதற்கு நாம் மிகுந்த எச்சரிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மந்தை நம்முடைய தேவனுடைய பிரதான மேய்ப்பனாக இயேசு கிறிஸ்துவனுடைய சுய இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட மந்தை. அந்த மந்தையை குறித்து நாம் மிகவும் ஜாக்கிரதையாய் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி என்றால், 1 பேதுருவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும்போது 5வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனத்தோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பாய் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை மேய்த்து கட்டாயமாயும் அல்ல, அவலட்சண ஆதாயத்திற்காகவும் அல்ல, சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிற பிள்ளைகளாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாக கண்காணிப்பு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். மந்தைக்கு மாதிரிகளாக கண்காணிப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, சற்று யோசிப்போம். நமக்கு ஒரு பெரிய பொறுப்பினை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த பெரிய பொறுப்பு மந்தையை நாம் மேய்ப்பதற்கு எவ்வளவு ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 28வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார் என்னவென்றால், தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலரையும், இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும், மூன்றாவது போதகர்களையும், பின்பு அற்புதங்களையும் அடையாளங்களையும் குணமாக்கும் வரங்களையும் ஊழியங்களையும் ஆளுகைகளையும் பலவிதமான பாஷைகளையும் சபையிலே ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சபையை ஏற்படுத்துவதற்கு சில ஆளுமைகளை ஆண்டவர் சபையில் வைத்திருக்கிறார். அந்த ஆளுமைகள் பலவிதமான ஊழியங்களை கொண்டு செய்ய வேண்டும் என்று வேதாகமம் கற்பிக்கிறது. ஆனால் மந்தையை மேய்க்கிற இன்றைக்கு பிள்ளைகள் மந்தையின் மீது எவ்வளவு கவனமாய் இருக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்ப்போம். எபேசியரின் புஸ்தகத்தை நாம் வாசிப்போம் என்றால் 1வது அதிகாரம் 7வது வசனம் நமக்கு இப்படி கற்பிக்கிறது. எபேசியர் 1:7 அங்கு ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், அவருடைய கிருபையினாலே ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். அவர் திருச்சபையை எப்படி கண்காணித்து வந்தார் என்பது நம் எல்லோருக்கும் அறிந்த ஒன்று. மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்கிறான் என்று யோவான் பக்தன் சொன்னது போல, இன்றைக்கு அவர் தம்முடைய மந்தையாகிய உங்களையும் என்னையும் மீட்டெடுத்தார். எப்படி மீட்டெடுத்தார்?
அவருடைய சுய இரத்தத்தினால். இதை குறித்து வேதம் 1 பேதுரு 1வது அதிகாரம் 18-19 வசனத்திலே சொல்லும்போது, அவர் தம்முடைய ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவனுடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்று எல்லோரும் அறிய வேண்டும் என்று அந்த வசனம் நமக்கு கற்பிக்கிறது. இந்த மந்தையை கண்காணிப்பதற்கு அநேகரை ஆண்டவர் நியமித்திருந்தாலும், அநேக பொறுப்புகளை மந்தைக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தாலும், அவர் செய்தது போல நாம் மந்தையை அப்படிப்பட்ட கண்காணிப்போடு நாம் வளர்க்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே அதிகாரம் 1 எபேசியர் 1:17 நாம் வாசிப்போம் என்றால், அவர் சொல்லுகிறார், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருளுக்கிறார். அன்பு பிள்ளைகளே, அவர் தம்முடைய ஆவியின் பிரசன்னத்தை மந்தையை மேய்ப்பதற்கு எப்படி நமக்கு ஈவாக கொடுத்திருக்கிறார் என்பதை யோசித்து பார்ப்போம். எபிரேயரின் புஸ்தகம் 9வது அதிகாரத்திலே 14வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற சத்தியம் என்ன? வேதம் இப்படி சொல்லுகிறது, நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்கிறதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். அன்பு பிள்ளைகளே, நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற ஒரு பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய வெளியேறப்பட்ட இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்யும்படி நம்முடைய மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிக்க வேண்டும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். என் தேவன் எனக்காக மாண்டு விட்டார், என் மந்தையின் எஜமானர் எனக்காக தன் ஜீவனை கொடுத்தார். மந்தையில் உள்ள என் குடும்பத்திற்காக, மந்தையில் உள்ள அவர் ஆடுகளுக்காக என் தேவன் ரத்தம் கொடு சிந்தினார். அந்த ரத்தம் சிந்துதலினாலே தேவனுடைய மீட்பை பெற்ற ஆடுகளாக என்னுடைய குடும்பம், என்னுடைய திருச்சபை அதிக சுத்திகரிப்புக்குள் வர வேண்டும் என்பதை நாம் அறிய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று எபிரேயர் 9:22 வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த பலத்தை தேவ சமூகத்தில் பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம்.
ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, இதோ நான் போகப் போகிறேன், நான் போனதற்கு பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலர் 20:29. இவ்வளவு பாதுகாப்போடு ஒரு மந்தையை உன் கரங்களில் நான் கொடுத்து விட்டேன். மேய்க்கிற நீ அல்லது குடும்பத்தை மேய்க்கிற நீ அல்லது சபையை மேய்க்கிற நீ எவ்வளவு ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டுமென்றால், கடைசி காலத்தில் இந்த மந்தையை சீரழிக்கிற, எந்த நிலையிலும் ஆடுகள் தப்ப முடியாத நிலையில் இருக்கக்கூடிய கொடிய ஓநாய்கள் மந்தையில் வரும் என்று சொல்லுகிறார். அந்த மந்தையில் வரக்கூடிய அந்த கொடிய ஓநாய்கள் எங்கிருந்து அனுப்பப்படும் என்றால் எங்கிருந்தும் அனுப்பப்படுவதில்லை. அவர் சொல்லுகிறார், உங்களிலும் சிலர் எழும்பி. அந்த ஓநாய்கள் எங்கிருந்து வரும் என்றால் நம் மத்தியில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய திருச்சபையில் இருந்து எழும்பி வரும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று சொன்ன ஆண்டவர், அந்த உபத்திரவத்தின் பாதையிலே நாம் தேவனுக்கு எவ்வளவு நற்சாட்சியாய் ஜீவிக்க வேண்டும் என்பதை அறிந்து வாழும்போது, இந்த சந்தோஷத்தை கெடுப்பதற்கு நமக்குள் இருந்து சில ஓநாய்கள் வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவனுக்கு சத்துரு அவன் வீட்டாரே என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் தேவனை பகைக்கிற ஒரு அனுபவத்தை நமக்குள்ளாக உருவாக்குவதற்கு சத்துரு நமக்குள்ளிருந்தே ஒரு கொம்பை எழுப்புவான். எப்படி சின்ன கொம்பு எழும்பிற்றோ அதை போல ஒரு கொம்பை எழுப்புவான். அந்த கொம்பினுடைய வேலை என்னவென்றால், கிறிஸ்து போதித்த போதனைகளுக்கு விரோதமான மாறுபாடான போதனைகளை சொல்லும் என்று சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், அவர்கள் மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். இந்த மாறுபாடானவைகளை போதிப்பதற்கு அவன் அவ்வளவு சீர்பெற்றவன், அவ்வளவு வல்லமை படைத்தவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவனுடைய பேச்சிலே எல்லோரும் மயங்கி விடுவார்களாம். வேதம் சொல்லுகிறது, உங்களில் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படிக்கு. அன்பு பிள்ளைகளை, ஏற்கனவே ஆண்டவர் இந்த லோகத்தில் நம்மை அனுப்பினார். ஏற்கனவே ஒரு ஓநாய்களின் தலைவன் ஒருவன் இருக்கிறான்.
சத்துரு. அந்த ஓநாய்களின் தலைவருக்குள்ளே அந்த தலைவர் செய்த அந்த துன்மார்க்கமான செயல்களை இன்றைக்கு நாம் கேட்டுக்கொண்டும் அந்த துன்மார்க்கத்தில் அகப்பட்டு கொண்டும் வருகிறோம் என்பதை எல்லோருமே அறிவோம். கர்த்தரை விட்டு விலகுகிற அநேக பிள்ளைகள் அந்த துன்மார்க்கனுடைய வஞ்சனைக்கு ஒப்பாக்கப்பட்டார்கள் என்பதை அறிவோம். ஏனென்றால் அவ்வளவு பேச்சு வல்லமை அவனுக்குள் காணப்படுகிறது. இன்றைக்கு அந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தேவனுக்குள் ஜீவிக்கிற அந்த அனுபவத்திலிருந்து நாம் நல்ல ஈவுகளை பெற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த மந்தையில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கான பலத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும். ஏற்கனவே அவர் தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், நான் ஓநாய்களுக்குள்ளே உங்களை அனுப்புகிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் அவர் வாழ்ந்த காலங்களிலேயே பலவிதமான அநேக ஓநாய்கள் இருந்தது என்று சொல்லுகிறார். நாம் எல்லோரும் இப்பொழுது ஓநாய்களுக்குள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சூழ்ந்து ஓநாய்கள் இருக்கிறது. அந்த ஓநாய்களுடைய வேலை என்னவென்றால் மந்தையிலிருந்து வெளியேற வேண்டும். மந்தையிலிருந்து வெளியேற வேண்டும். அந்த மந்தையிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த ஆடுகளை தன் வசத்தில் இழுத்து கொள்ள வேண்டும் என்று அந்த ஓநாயின் தலைவன் நினைக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அவன் அந்த நினைப்பை எப்படி பயன்படுத்துகிறான் என்றால், நாம் அனைவரும் அவனுக்குள் ஆதாயப்படுத்தப்பட வேண்டும் என்பதை சொல்லி அவன் பேசும்போது மனரம்மியமாய் மன உருக்கமாய் தேவனை போன்ற வார்த்தைகளை பேசுவதைப் போல அவன் பேசுவான். அதிலே மதிமயங்கி அநேகர் சென்று விடுவார்கள் என்று ஆண்டவர் எச்சரித்திருக்கிறார். மாறுபாடானவர்களை போதிப்பார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த எச்சரிப்பை குறித்து நாம் நாளைய தினத்தில் தியானிப்போம். எச்சரிப்பு நமக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் எந்த அளவு மந்தையில் இருந்து வெளியேறாதபடி நம்மை அழைத்த தேவன், நம்மை தெரிந்து கொண்ட தேவன், நமக்காக ஜீவன் சிந்தின தேவன், அந்த இரத்தத்தினால் கழுவப்பட்ட நாம் எப்படி அந்த மந்தைக்கு மாதிரியாக கண்காணியாக நாம் இருக்க வேண்டுமோ, நாம் அந்த மந்தையில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் இப்பொழுது கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த முன்னுரையில் கற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே இந்த கற்றுக்கொண்ட இந்த வார்த்தையை ஆண்டவர் நமக்கு போதித்த இந்த வார்த்தையின்படி நடக்க எந்தவித கொடிய ஓநாய்கள் வந்தாலும் அந்த ஓநாய்களை விரட்டி அடிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு பலன் கொடுக்க வேண்டும். ஒரு வழியாய் வருகிறவன் ஏழு வழியாய் ஓடிப்போவான் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார்.
உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லுகிறார். உன்னை இடர்களுக்கு உண்டாக்குகிறவன் அழிந்து போவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மீதமாய் இருப்பவர்கள் மாத்திரம் ரட்சிக்கப்படுவார்கள். உன்னை சுற்றி வருகிற சத்துருவினுடைய பலத்துக்கு எதிராக நான் நின்று உங்களை விடுவிப்பேன் என்று எரேமியா 15:11 வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்னும் நம் தேவன் நம்மை பாதுகாக்கிறார். உங்களுக்காக எனக்காக யுத்தம் செய்ய போகிறார். அந்த தேவனுடைய வாக்கை மாத்திரம் நம்பி நாம் மந்தையை விட்டு வெளியேறாத நல்ல ஆடுகளாக நம்மை ஒப்புக் கொடுப்போமா? வாருங்கள், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபையின் கரம் இருந்து எங்களை காத்து பலப்படுத்தி நன்மைக்கு ஏதுவான ஈவுகளினாலே நாங்கள் உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்க கிருபை செய்யும். ஒருவேளை அந்த கொடிய ஓநாய்களின் உபதேசத்தை கேட்டு நாங்கள் மந்தையை விட்டு விலகி இருப்போம் என்றால், ஆண்டவர் நீர் தாமே இன்று எங்களுக்கு உணர்த்தின அந்த வசனங்கள் மீண்டும் உம்முடைய மந்தைக்குள் அழைத்து வர எங்களுக்கு ஒரு அழைப்பை தாரும். எங்களை சேர்த்து கொள்ளும், காத்து கொள்ளும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட பலத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை நாளை கேட்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நல்வழிப்பட தேவ சமூகத்தில் உங்களை ஒப்புக் கொடுப்போம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.